சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். 2024 டிசம்பர் மாதம் 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள். ராசிக்கு 11வது வீடு கும்பராசி. சனி பரமாத்மாவுடைய அதி தேவதையான ஒரு ராசி. பல சட்ட மேதைகள், டாக்டருங்க, ப்ரொஃபஸருங்க, கலைத்துறையில், காவல்துறையில் உயர்ந்த அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஆண் ராசி, பெண்களாக பிறந்தாலும் ஆணின் தன்மை இருக்கக்கூடிய அதிகாரத்தோரண இருக்க வேண்டிய ஒரு ராசி. தாய்க்குத்தான் தலை வணங்குவீங்க, தகப்பனுக்குத்தான் தலை வணங்குவீங்க, வேற யாருக்கும் தலை வணங்காத ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா கும்பராசி உள்ள பெண்கள். செம்ம பிரில்லியன்ட்டுங்க. உடம்பு கட்டுக்கோப்பாக இருந்து காவல்துறையாக இருக்கணும்னு ஒரு ஆசைகள் நிறையா இருக்கும். இராணுவத்தில் சேர்ந்து பரிபுணின்னு சொல்லக்கூடிய உடம்பு கம்பீரம் இருக்கக்கூடிய ராசி. 100 பேரை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ராசி. பேச்சு திறமையில அரசியலில் கொடை பிடிக்கக்கூடிய ஒரு கம்பீர பேச்சு உடைய ராசியும் இந்த கும்பராசி. கஷ்டப்பட்டு படிப்பீங்க, இஷ்டப்பட்டு படிப்பீங்க, தான் இதுவாக தான் ஆகணும்னு சொல்லக்கூடிய அமைப்பில் படிக்கக்கூடிய படிப்பும் உண்டு. நீங்களும் லா படிக்கலாம், ஜட்ஜ் ஆகிடுவீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் லா படிச்சீங்கன்னா. இப்படி படிப்பிலேயே சிறந்து விளங்கி இருக்கக்கூடிய ஒரு கும்பராசியோடைய அமைப்பு, ஞானங்கள், மறு ஜென்மம் உங்களுக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்பிறவிலேயே பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவமான அவப்பேரையும் சந்திச்ச நீங்க, உங்களுக்கு அடுத்த ஜென்மாத்திரம் கிடையாது. உங்க குழந்தைங்களை வளர்க்கணும், தான் தகப்பன் தாயோடைய கணவனோட அனுசரித்து வாழும் சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையா இருந்திருக்கும். இருந்திருந்தாலும் கிரகம் உங்களை சும்மா விடாது. கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்படும், பல கருத்துள்ள கலகங்கள் ஏற்படும், பல சட்ட சிக்கல்களை உண்டு பண்ணும். கோர்ட்டு கேஸுன்னு பூர்வீக சொத்து, முன்னோர் சொத்து, அந்த சொத்துல கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் நிறையாவே இருக்கு. ஒட்டுணர்ந்து போங்க, அனுசரித்து போனீங்கன்னா அற்புதமாக வாழக்கூடிய தன்மை உண்டு இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு 3 பெயர்ச்சியுமே யோகம்தான். கும்பராசியில ராகு பகவான் 2025 உங்க கும்பராசியில இருக்காரு. கும்பராசியில இந்த சனி பகவான் மீன ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சிக்கிறாரு. கும்பராசிக்கு அதாவது கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், மிதுன ராசியில குரு பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகம்தான். நல்ல நேரம் வருது.
அற்புதமாக வாழ போறீங்க. 5ஆம் இடத்துல குரு பகவானுடைய பயிற்சி உச்சக்கட்ட பலன். படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய குழந்தைங்க படிப்பில் சிறந்து விளங்கும். பண்புள்ள பல நல்ல காரியங்கள் பண்ணும். ஒரு மிராக்கல் பண்ணுன்னு சொல்லுவாங்க பாருங்க, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவாங்க பாருங்க, அதெல்லாம் நீங்கள் வரலாம். உயர்ந்த வேலை வாய்ப்பில் உச்ச நிலையில் அடையக்கூடிய ஒரு தன்மையும் கும்பராசிக்கு உண்டு. 7.5 இரண்டாம் பகுதி கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சிக்கிறாரு. கஷ்டங்கள் 2.5 வருஷம் அடைஞ்ச ஜாதகத்துக்கு யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த 2025. இந்த 11 மாதம் கஷ்டம்தான் பட்டு செத்து பழைக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு வரும். பணிபுரிகிற ஆஃபீஸ்லையும் பல இடையூறுகளை சந்திச்சிருக்கக்கூடிய தருணம். அவமானம் அவப்பேர் வரும். தனிமையைத்தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. சேர்ந்துலாம் வாழ முடியாது. உங்கள் ஜாதகத்துடைய தன்மை. முன்னோரை நினைங்க, குலதெய்வத்தை நினைங்க. இப்படி முறையான வழிமுறைகளை பக்குவம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யோக நேரம் வருது. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுங்க. மண்ணும் பொன்னாகும். வீடு மாலை மாளிகை தோட்டம் துறவு கட்டக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உங்களுக்கு நிறையாவே வருது. பட்ட துன்பம் எதுவுமே விலகி போச்சு. குரு பகவான் உங்களுக்கு உதயமாயிடுச்சு. கும்பராசி பகவானை பொறுத்த வரைக்கும், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திரங்களும் நல்ல இடத்துல நிலையான இடத்துல வருது. அடிபணிஞ்சு போங்க. உங்க கேஸு ஜெயிக்கும், உங்க வாக்கு பலிக்கும், விரயமான மண்ணெல்லாம் பொன்னாகும். இந்த தன்மை தான் கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. தெளிவா வாழுங்க. தாம் பிள்ளைங்குட்டிங்க தான் கணவன் மனைவியோட அனுசரிச்சு வாங்க. ஏமாறக்கூடிய ஜாதகம் நீங்க. 7.5 சனி நடந்துகிட்டு இருக்கு. மதம் முற்றும் மதம் மாறின நண்பரை வச்சுக்காதீங்க. உங்க மதத்திலேயே நண்பரை வச்சுக்குங்க. இப்படிலாம் இருந்தா மாட்டிக்க மாட்டீங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆள்படக்கூடிய ராசி கும்பராசியும் ஒன்று. புத்தியை கடன் கொடுக்காம தெளிவாக வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 2025 2.5 வருஷத்தை நீங்கள் நல்லபடியாக கொண்டு போவீங்க. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. தெளிவாக வாழுங்க. சிவாய நம. ராசிக்கு 11வது வீடு கும்பராசி. சனி பரமாத்மாவுடைய அதி தேவதையான ஒரு ராசி. பல சட்ட மேதைகள், டாக்டருங்க, ப்ரொஃபஸருங்க, கலைத்துறையில், காவல்துறையில் உயர்ந்த அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஆண் ராசி, பெண்களாக பிறந்தாலும் ஆணின் தன்மையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தோரண இருக்க வேண்டிய ஒரு ராசி. தாய்க்குத்தான் தலை வணங்குவீங்க, தகப்பனுக்குத்தான் தலை வணங்குவீங்க. வேற யாருக்கும் தலை வணங்காத ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா கும்பராசி உள்ள பெண்கள். செம்ம பிரில்லியன்ட்டுங்க.
உடம்பு கட்டுக்கோப்பாக இருந்து காவல்துறையாக இருக்கணும்னு ஒரு ஆசைகள் நிறையா இருக்கும். இராணுவத்தில் சேர்ந்து பரிபுணின்னு சொல்லக்கூடிய உடம்பு கம்பீரம் இருக்கக்கூடிய ராசி. 100 பேரை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ராசி. பேச்சு திறமையில அரசியலில் கொடை பிடிக்கக்கூடிய ஒரு கம்பீர பேச்சு உடைய ராசியும் இந்த கும்பராசி. கஷ்டப்பட்டு படிப்பீங்க, இஷ்டப்பட்டு படிப்பீங்க, தான் இதுவாக தான் ஆகணும்னு சொல்லக்கூடிய அமைப்பில் படிக்கக்கூடிய படிப்பும் உண்டு. நீங்களும் லா படிக்கலாம், ஜட்ஜ் ஆகிடுவீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் லா படிச்சீங்கன்னா. இப்படி படிப்பிலேயே சிறந்து விளங்கி இருக்கக்கூடிய ஒரு கும்பராசியோடைய அமைப்பு, ஞானங்கள், மறு ஜென்மம் உங்களுக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்பிறவிலேயே பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவமான அவப்பேரையும் சந்தித்த நீங்கள், உங்களுக்கு அடுத்த ஜென்மாத்திரம் கிடையாது. உங்கள் குழந்தைங்களை வளர்க்கணும், தான் தகப்பன் தாயோடைய கணவனோட அனுசரித்து வாழும் சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையா இருந்திருக்கும். இருந்திருந்தாலும் கிரகம் உங்களை சும்மா விடாது. கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்படும், பல கருத்துள்ள கலகங்கள் ஏற்படும், பல சட்ட சிக்கல்களை உண்டு பண்ணும். கோர்ட்டு கேஸுன்னு பூர்வீக சொத்து, முன்னோர் சொத்து, அந்த சொத்துல கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் நிறையாவே இருக்கு. ஒட்டுணர்ந்து போங்க, அனுசரித்து போனீங்கன்னா அற்புதமாக வாழக்கூடிய தன்மை உண்டு இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு 3 பெயர்ச்சியுமே யோகம்தான். கும்பராசியில ராகு பகவான் 2025 உங்க கும்பராசியில இருக்காரு. கும்பராசியில இந்த சனி பகவான் மீன ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சிக்கிறாரு. கும்பராசிக்கு அதாவது கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், மிதுன ராசியில குரு பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகம்தான். நல்ல நேரம் வருது, அற்புதமா வாழ போறீங்க. 5ஆம் இடத்துல குரு பகவானுடைய பெயர்ச்சி உச்சக்கட்ட பலன்.